Deepa பேரவைக்கும் எனக்கும் எந்தவிதமான சம்பந்தமும் கிடையாது என்று கூறியுள்ளார் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் ஜே தீபாவின் கணவர் மாதவன். செய்தியாளர்களை சந்தித்த தீபாவின் கணவர் மாதவன், கடந்த மூன்று மாதமாக நான் ஜே தீபாவுடன் இருந்து தொண்டர்களின் விருப்பப்படி செயல்பட்டேன். நாங்கள் இருவரும் இணைந்து தீபா பேரவை தொடர்பாக நல்ல முடிவை எடுத்து வந்தோம். ஆனால் தற்போது அந்த நிலைமை மாறிவிட்டது. ஜே தீபா ஓபிஎஸ்ஐ சந்தித்தது, கட்சி தொடங்கியது, பொறுப்பாளர் பட்டியல் வெளியிட்டது என எதுவுமே எனக்கு தெரியாது. இவை அனைத்துமே தீபாவின் தனிப்பட்ட செயல்பாடுகள்தான் என்று ஏகத்துக்கும் புலம்பி பேட்டி அளித்துள்ளார். இதையடுத்து தனது அனுமதி இல்லாமல் எப்படி வெளிப்படையாக பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கலாம் என்று கணவரை வறுத்தெடுத்துள்ளார் ஜே தீபா. இதனால் இருவருக்கும் கட்சி தொடர்பாக கருத்து வேறுபாடு கடுமையாக நிலவி வருவதாக கூறப்படுகிறது. இதையடுத்து இப்போது அனைத்து கட்சி விஷயங்களையும் டிரைவர் ராஜாவே முடிவு செய்து வருகிறார். ராஜாவும் அவரது மனைவியும் கூறும் நிர்வாகிகளை மட்டுமே தீபா சந்திக்கிறார் என்று புலம்புகின்றனர் தீபா பேரவை நிர்வாகிகள். அதிமுக பெண் தொண்டர்களின் அமோக ஆதரவை பெற்றிருந்த ஜே தீபா தனது தற்போதைய நடவடிக்கைகளால் அதை இழந்து விடுவாரோ என கவலைப்படுகின்றனர் அவரது ஆதரவாளர்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.